MRL reality நிறுவனத்தின் premium villa plots ISO 9001:2015 தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் OMR 80% வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு 9962888888. குறைந்த மனைகளே உள்ளன. முன்பதிவுக்கு முந்துங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் அரசு பேருந்துகளை சிறைபிடித்த பொதுமக்கள் தான் இன்னைக்கு ஹாட் டாபிக்காக மாறி இருக்கிறது. அரசு பேருந்துக்காக மக்கள் காத்திருப்பாங்க, சரி, அது என்ன அரசு பேருந்து சிறைபிடிப்பது? கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் நேற்று தென் மாவட்டங்கள் செல்வதற்காக குறிப்பா விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், சேலம், திருச்சி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அதுபோல் மதுரை, சிவகங்கை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, இந்த தென்காசி, தூத்துக்குடி இது போன்ற தென் மாவட்டங்களுக்கு செல்வதற்காக மக்கள் இரவு முழுக்க காத்திருந்திருக்காங்க. எல்லாருமே முன்பதிவு செய்தவர்களும் அங்கே போயிட்டு நம்ம போய் பேருந்துல போய்க்கலாம் அப்படிங்கிற மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் காத்திருந்திருக்காங்க. ஆனால் நீண்ட நேரம் ஆகியும் குறிப்பிட்ட பல மாவட்டங்களுக்கு பல ஊர்களுக்கு பேருந்து வரல. காத்திருந்து காத்திருந்து பொறுமை இழந்த மக்கள் ஒரு கட்டத்துக்கு மேல ஒட்டுமொத்தமான அரசு பேருந்துகளையும் சிறைபிடித்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க. அரசு தரப்பு அதிகாரிகள் வந்து பேச்சுவார்த்தை ஈடுபட்டு இப்பதான் அரசு தரப்புல இருந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க, ஏன் பேருந்து வரல அப்படின்னு சொல்லி. ஏன் பேருந்து வரலன்னா மதுராந்தகம் பக்கத்துல ஒரு விபத்து ஆயிடுச்சு, அதனால நீண்ட நேரம் பேருந்து வரலன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு விபத்து ஆயிடுச்சுன்னா அரை மணி நேரத்துல வந்து அந்த விபத்திற்கு வந்த இடத்தை சரி செய்வதற்கான எல்லா மீட்பு பணிகளும் தமிழ்நாட்டில் தயாரா இருக்கு. தீயணைப்பு துறையா இருக்கலாம், இல்ல காவல்துறையா இருக்கலாம், இல்ல போக்குவரத்து காவல்துறையா இருக்கலாம், இல்ல வந்து தேசிய நெடுஞ்சாலைக்குரிய உதவி குழுக்கள் இருக்காங்க. ஒரு மோசமான விபத்து நடந்தால் கூட அதை சரி செய்ய முடியும். பெரிய ட்ரக்கு கவுந்துருச்சு, ஒரு பெரிய வண்டி கவுந்துருச்சு அப்படின்னா அதுக்கான காலம் எடுக்கும். ஆனாலும் கூட மாற்று பாதைகளில் பேருந்து இயக்குவதற்கான வழிகள் இருக்கு. இப்போ தேசிய நெடுஞ்சாலையில ரெண்டு பக்கமும் வண்டி போயிட்டு இருக்கும், இந்த பக்கம் ஒரு பேருந்தோ இல்லை ஒரு பெரிய ட்ரக்கோ கவுந்துட்டாலும் கூட மாற்று பாதைகளில் உடனடியாக வண்டியை சரி செய்ய முடியும். இல்லை ஒரு பாலம் உடைஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னா மட்டும்தான் நீண்ட நேரமாக போக்குவரத்து நெருக்கடி ஏற்பதற்கு இல்லை பேருந்துகள் வர்றதுக்கு தாமதமாக வாய்ப்பு இருக்கு. ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு, அது உண்மைதான், மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த ஒரு விபத்து தான் இந்த பேருந்துகள் வராமல் போனதற்கும் மக்கள் பேருந்து சிறைப்படுத்துக்கான காரணமா என்றால் சத்தியமா இல்லை.
வெள்ளிக்கிழமை இரவு நிச்சயமாக கூட்டம் அதிகமாக இருக்கு என்று தெரியும். தெரிந்திருந்தும் கூட முறையான பேருந்துகளை இயக்காமல் போனதுக்கு மட்டுமே பேருந்துகள் குறிப்பிட்ட ஊருக்கு வராமல் இருந்திருக்கு. மக்கள் முன்பதிவு செய்த பேருந்துகளே வரல. ஆனா அரசு தரப்புல இருந்து சொல்றாங்க 60 பேருந்துகள் வந்து நாங்க பொதுவாக இயக்குவோம். ஆனா வந்து வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை இது போன்ற நாட்கள்ல வார விடுமுறை நாட்கள்ல 105 பேருந்துகள் வந்து நாங்கள் வந்து இயக்கியிருந்தோம். கூடுதலாகத்தான் பேருந்துகள் வந்து திருநெல்வேலி தென் மாவட்டங்கள்லாம் இயக்கப்பட்டுருந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஆனாலும் கூட பேருந்துகள் வரல. சின்ன சின்ன கை குழந்தை வச்சுக்கிட்டு பெண்கள், தாய்மார்கள், வயது முதிர்ந்தவர்கள், முதியோர்கள் எல்லோருமே கிட்டத்தட்ட 5 மணி நேரம் 6 மணி நேரம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல காத்து கிடந்திருக்காங்க. என்னப்பா இது, இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடங்குலேருந்தே சர்ச்சையா இருக்கு அப்படின்னு பல பேர் கேட்கலாம். ஏன் சர்ச்சையா இருக்குன்னா, ஒரு முழுமையடையாத பேருந்து நிலையத்தை அவசர அவசரமாக திறந்திருக்கிறது திமுக.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
டிசம்பர் 30, 2023 ஆண்டு இந்த பேருந்து நிலையத்தை திறக்கும் போது, சரியா நிலைந்து ஒரு 40 நாள் ஆச்சு. இந்த பேருந்து நிலையத்தை திறக்கும் பொழுது இந்த பேருந்து நிலையத்துடைய எந்த பணிகளும் முழுமை அடையலை. வெளியே பார்ப்பதற்கு பிரம்மாண்டமாக கலைஞர் சிலை வைக்கப்பட்டிருந்தது. கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்ற பதாகை இருந்தது. எஸ்கலேட்டர் ஒர்க் ஆச்சு, லைட்டு, வண்ண விளக்குகள் எல்லாம் இருந்தது. அங்க பாத்தீங்கன்னா நவீன மருந்தகம் இருக்கின்றாங்க, மருத்துவமனை இருக்கின்றாங்க, 2 எஸ்டேட் இருக்கின்றாங்க, 9 கழிவறை தொகுப்புகள் இருக்கின்றாங்க. அதே போல 93க்கும் மேற்பட்ட கடைகள் இருக்குன்னு சொல்றாங்க. தரையில இந்த ஒரு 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 மாற்றுத்திறனாளி அப்படின்னா அவர் போய் டிக்கெட் எடுக்க அளவுக்கான வசதிகள் செய்யப்பட்டிருக்கு. இப்படி நவீன வசதிகள் நிறைய செய்யப்பட்டிருக்கு. ஒரு 3-6 ஏக்கர்ல வந்து நடை மேடையோடு கூடிய நடைபாதையோடு கூடிய பூங்காக்கள் அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாம் இருக்கு. ஆனா பேருந்து நிலையத்துல முக்கியமா இருக்க வேண்டியது என்ன? எஸ்கலேட்டரு ஓகே, நடை மேடை ஓகே, கடைகள் ஓகே, இதெல்லாம் ஓகே. பஸ்ஸு பேருந்து நிலையத்துல முக்கியமா இருக்க வேண்டியது பேருந்து. அந்த பேருந்து இல்லை.
இன்னும் பஸ்ஸ காணாம பாரு. என்ன ஊருடா இது? பரவாயில்ல பரவாயில்ல. அப்புறம் நான் போனதுக்கு அப்புறம் நீங்க இல்ல இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல.
2500 இருசக்கர வாகனம் நிறுத்துற அளவுக்கான வாகன காப்பகம் இருக்கு. 1000 கார் நிப்பாட்டலாம். கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பயணிகளை தாங்குற அளவுக்கான பேருந்து நிலையம் இது. 9 தொகுப்பாக 290க்கும் மேற்பட்ட நடை மேடைகள் இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் இவ்வளவு இருந்தும் கூட இன்னும் மக்கள் மணிக்கணக்கில் காத்து கிடக்கிறாங்க. ஏன்னா அரசாங்கத்திற்கோ இந்த போக்குவரத்து துறைக்கோ மிகப்பெரிய குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இங்க கோயம்பேடு பேருந்து நிலையத்திலையும் இன்னைக்கு ஆம்னி பேருந்து இயக்கப்படுது, கிளாம்பாக்கத்திலையும் ஆம்னி பேருந்து இயக்கப்படுது, கோயம்பேட்டிலிருந்தும் சில ஊருக்கு பஸ் போகுது, கிளாம்பாக்கத்திலிருந்தும் பஸ் போகுது. எந்த ஊர் பஸ் எந்த ஊருக்கு போகுது, எந்த ஊர் பஸ் எங்க இருந்து போகுது அப்படிங்கிற குழப்பத்திலேயே இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. நேற்று ஒரு நீதிமன்றம் சொல்லுது, இந்த ஆம்னி பேருந்துகள் கோயம்பேட்டிலேருந்தே போகலாம் அப்படின்றாங்க. இவங்க என்ன சொன்னாங்க, பொங்கலுக்கு பிறகு எல்லா பேருந்துமே கிளாம்பாக்கத்துக்கு தான் போகணும். இப்போ சென்னையிலேருந்து ஒருத்தருக்கு இதுக்கு வரணும்னா, சரி ஒரு ஆம்னி பேருந்துல வராருன்னா கிளாம்பாக்கத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு ஆம்னி பேருந்து அமைக்க போறாங்களாம். இப்போ சென்னையிலேருந்து கிளாம்பாக்கத்துலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் கூடிய ஒரு ஆம்னி பேருந்துலேருந்து இறங்கி திருப்பி கிளாம்பாக்கத்துக்கு வந்து கிளாம்பாக்கத்துலேருந்து பஸ்ஸை பிடிச்சி திருப்பி கோயம்பேடு வந்து கோயம்பேட்டிலேருந்து இவர் பஸ்ஸை பிடிச்சி அவர் அவர் ஊருக்கு போகணும். அதாவது 1 2 3 4 4 பஸ்ஸை பிடிக்கணும். நான் என்ன கேட்குறோம்னா, நீங்கள் வந்து இப்போ ஊருக்கு போயிட்டு வரானா இல்லை சுற்றுலா போயிட்டு வரானா? இப்போ பஸ்ஸை சுற்றி காட்டுறது, 4 பஸ்ஸை பிடிச்சி அவன் ஏறி வரணும். அவன் ஊருக்கே போகிற, அவன் என்னன்னா ஊருக்கே போகிற எண்ணமே உனக்கு வாழ்க்கை வரக்கூடாடா. ஊரில் வீடு கட்டணும், ஊரில் சொந்த பந்தம் பார்க்கணும், ஊர் கோயில் திருவிழாக்கு போகணும், கோயில் கொடைக்கு போகணும், அந்த எண்ணமே உனக்கு வரக்கூடாது.
என்னய்யா கனவா? ஆமா, இந்த ஊரு ராசி அப்படி அடைச்சி ஏந்திரி மெட்ராஸ் வந்துருச்சு.
இந்த சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அப்புறம் தனியார் நிறுவனம் வேலை பார்க்குறவங்க, நானாம் நாள்லாம் வேலை பார்க்கும்போது திருச்சிலேருந்து வார வாரம் கிளம்பிடுவேன். வெள்ளிக்கிழமை மாலை ஆயிடுச்சுன்னா கிளம்பிடுது, சனிக்கிழமை இரவு கிளம்பி ஊருக்கு போயிட்டு திருநெல்வேலிக்கு போயிட்டு திருப்பி ஞாயிற்றுக்கிழமை இரவு கிளம்பி ஓடிடுறது. இப்போ என்ன மாதிரி சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஊருக்கு போகிற என்ன உனக்கு கூட ஆசை பாசம், சொந்த பந்தம், அம்மா அப்பா பாசம் எதுவும் உனக்கு கூடாது. இங்கே கிடந்து சாவு, ஹோட்டலே கிடந்து ஹோட்டல் சாப்பாடு சாப்பிடு, இந்த கையேந்தி போன்லேயே சாப்பிடு, வீட்டு சாப்பாடு சாப்பிட ஆசைப்படாத அப்படிங்கிற அருமையான திட்டத்தை அரசாங்கம் கொண்டு வந்து 4 பஸ் நினைக்கும் போது இங்கே கோயம்பேடு போய், கோயம்பேட்டிலேருந்து கிளாம்பாக்கம் போய், கிளாம்பாக்கத்துலேருந்து அங்கே பஸ்ஸை பிடிச்சி அப்புறம் ஊருக்கு போய், ஊர்லேயும் சும்மாவா ஊர்லேருந்து பஸ்ஸை பிடிச்சி அந்த ஊருக்கு போகிறதுக்கு அங்கே 2 பஸ்ஸை பிடிக்கணும். இப்போ ஒருத்தன் திருச்சியில் இப்போ ஒரு புதுசாக ஒரு பஸ் ஸ்டாண்டு கட்டுறாங்க, கிளாம்பாக்கத்தோட ஸ்டைல்லையே அதுக்கும் கலைஞர் பேர் தான் வைக்க போகிறாங்களாம். கலைஞர் நூற்றாண்டு நினைவு பேருந்து நிலையம்னு வைக்க போகிறாங்களாம். கிட்டத்தட்ட 30 ஏக்கருக்கு மேலே அந்த பேருந்து நிலையம் கட்டப்பட்டிருக்குது. ஆசியாவிலே பெரிய பேருந்து நிலையமாக அப்போ சொன்னாங்க. இந்த பேருந்து நிலையம் எப்படி ஒரு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, மற்ற பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் பேருந்து நிலையம் கட்டப்பட்ட பிறகு இடம் வாங்குவாங்க திமுக கட்சிக்காரங்க, அதிமுக கட்சிக்காரங்க வாங்குவாங்க. ஆனால் இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இந்த பேருந்து நிலையம் சுற்றி இடத்த வாங்கிட்டு நடுவுல இந்த பேருந்து நிலையத்தை கட்டுறாங்க. பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இடம் வாங்கின காலம் போய் KN Nehru அமைச்சர் வந்து மொத்த இடத்தையும் வாங்கிட்டு நடுவில் பேருந்து நிலையத்தை அமைச்சு கொடுக்குறாரு, போனா போகுது அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த பேருந்து நிலையம் அமைகிற இடம் எங்கன்னா திருச்சியிலேருந்து 15 கிலோமீட்டர், திருச்சியிலேருந்து மணிகண்டம் தாண்டி விராலிமலை ரோட்டில் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் இந்த பேருந்து நிலையம் அமைந்திருக்கு. இப்போ ஒருத்தர் சிவகங்கையிலேருந்து வேலையை முடிச்சு வராரு, தினமும் திருச்சியிலேருந்து சிவகங்கை போயிட்டு வராரு, இல்லை மேலூரில் வேலை பார்க்குறாரு அப்படின்னா மேலூர்லேருந்து இவர் என்ன பண்ணணும்னா நேரம் இங்கே வரணும், திருச்சியில் கூடிய மணிகண்டம் பேருந்து நிலையத்துக்கு வரணும். மணிகண்டம் பேருந்து நிலையத்திலேருந்து அவர் பஸ்ஸை பிடிச்சி திருப்பி திருச்சியில் கூடிய மத்திய பேருந்து நிலையம் வரணும். மத்திய பேருந்து நிலையத்துக்கு பஸ்ஸை பிடிச்சி அவர் என்ன பண்ணணும், திருச்சி உறையூருக்கு வரணும். அப்புறம் உறையூர்லேருந்து ஆட்டோ பிடிச்சி அவர் வெக்காளியம்மன் கோயில் பக்கத்தில் போய் சேரணும். 4 பேருந்து ஒரு ஆட்டோ. அவன் வாழ்க்கையில சிவகங்கையில வேலையே வேணா அந்த வேலையே வேணா எழுதி கொடுத்து வந்துடுவான். நான் போறதுக்கே 2 மணி நேரம் ஆயிரும், 2-3 மணி நேரம் ஆயிரும். ஏன்னா காலையில ஒரு 3:30 மணிக்கு எந்திரிச்சு சோத்து சட்டியை கட்டிக்கிட்டு அப்படியே பேருந்து நிலையத்துக்கு பொடி நடியாக நடந்து போய் பஸ்ஸை பிடிச்சி போனால் 10:30 மணிக்கு ஆஃபீஸுக்கு போகலாம். திருப்பி அவன் 6 மணிக்கு ஆஃபீஸை முடிச்சுட்டு திருச்சி பேருந்து நிலையத்திலிருந்து வந்தாம்னா ஒரு 11:30 மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவான். 11:30 மணிக்கு வந்து சேர்ந்து அப்படியே தூங்காம உட்கார்ந்து திரும்பி 3:30 மணிக்கு எந்திரிச்சு வேலைக்கு போகலாம். தூங்கவே முடியாது. அப்படி ஒரு அருமையான சிஸ்டத்தை அமைக்கிறதுக்காக அரசாங்கம் இப்ப திருச்சிலையும் புதுசாக கட்டிட்டு இருக்கு. இந்த பேருந்து நிலையம் வந்த பிறகு குய்யோ முய்யோன்னு கதறு வாங்கி பாருங்க. திமுக ஆட்சியை குறை சொல்ல எப்படியாவது வந்துருவே நீங்க எல்லாரும் கேட்கலாம். இந்த பேருந்து நிலையம் 2012 ஜெயலலிதாவுடைய ஆட்சியில் தான் வந்து இதற்கான விதை போடப்பட்டது. அவங்க வண்டலூர் பக்கத்துல ஒரு பேருந்து நிலையம் அமைக்கணும், இட நெருக்கடியா இருக்கு கோயம்பேடுன்னு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு வந்து தொல்லியல் துறை வந்து வண்டலூர் வந்து 10 கிலோமீட்டருக்கு பேருந்து நிலையமே அமைக்கக்கூடாதுன்னு சொன்னதுனால அது தள்ளி போகிறது. இப்ப திருப்பி 2019 383 கோடி ரூபாய் பட்ஜெட்ல எடப்பாடி பழனிசாமி தான் இதுக்கு அடிக்கல் நாட்டினாரு. ஆனா இதுக்கான கட்டுமான பணிகள் அங்க தொடங்கியிருந்தாலும் இந்த 2.5 ஆண்டு கால ஆட்சியில தான் கிட்டத்தட்ட 50 விழுக்காட்டுக்கும் மேற்கான பணிகள் செய்யப்பட்டிருக்கு. 50 இல்ல, ஒரு 60-70 விழுக்காடு பணிகளை இந்த ஆட்சியில் தான் செய்யப்பட்டது. செய்யப்பட்டும் இன்னும் ஒரு 20 விழுக்காடு பணிகள் இருக்கும் போதே இந்த பேருந்து நிலையத்தை திறந்தார்கள் என்பதுதான் இந்த பேருந்து நிலையத்துடைய சிக்கலுக்கே காரணம். முழுமையா முடிஞ்சிருந்தா, இப்போ ஒரு 3 மாசம் மார்ச் வரைக்கும் நடந்திருந்தா இந்த வேலை முழுசா முடிஞ்சிருக்கும். இப்போ குறைந்தபட்ச சிக்கல்கள் குறைக்கப்பட்டிருக்கும். இவங்க திறந்த உடனே பேசப்படணும் அப்படின்னு விட்டதுல பல குளறுபடி ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் கடைக்கே கான்ட்ராக்ட் விடுறாங்க. பேருந்து நிலையத்தில் பேருந்து போயிருச்சு, ஆனா கடைகள் திறக்கப்படலை. இன்னும் கூட நிறைய கடைகள் முழுமையாக திறக்கப்படாமல் இருக்கு. மொத்தமே ஒரு 97 கடைன்னு சொல்றாங்க. அதுல 30 கடைகள் வந்து மொபசல் பஸ்ஸுக்கு கொடுத்துட்டாங்க, பேருந்துக்கு அந்த இவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, பேருந்து நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 60 கடைகள் வந்து வாடகைக்கு விடப்பட்டிருக்கு. இந்த கடை வாடகை இருக்கு பாருங்க, இதை ஒரு தனியார் நிறுவனம் தான் முழுக்க முழுக்க கண்காணிக்கிறது. கடை வாடகை மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமான பேருந்து நிலையத்தையுமே பிவிஜி அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனத்தை தாரை வார்த்திருக்கிறது திமுக அரசாங்கம். மோடி, அதானி, அம்பானிக்கு சப்போர்ட்டிவா நின்று ரயில்வே துறையை, தபால் துறையை, விமான சேவையை, வானூர்தி நிலையத்தை முழுக்க தனியாருக்கு தாரை வார்க்கணும் அப்படின்னு போகும்போது தனியார் மயம், தாராளமயம், உலகமயத்துக்கு மோடி வந்து ஆட்பட்டாரு, முழுக்க முழுக்க தனியாருடைய அடிமையாக மோடி மாறிட்டாரு அப்படின்னு விமர்சனம் செய்கிற திமுக, நீங்க தமிழ்நாட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அங்க அவர் தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் நிற்கிறாருன்னா கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஒட்டுமொத்தமான நாட்டையும் கொடுக்கிறாருன்னு குற்றம் சாட்டுற நீங்க இங்க பூனேவை சார்ந்த ஒரு நிறுவனத்திற்கு கழிவறையை சுத்தம் செய்கிற, பேருந்து நிலையத்தை சுத்தப்படுத்துகிற, பேருந்து நிலையத்துடைய மெயின்டெனன்ஸை பார்க்கிற அடிப்படை தகுதி கூட தமிழ்நாட்டு அரசுக்கு இல்லையா? ஏன் ஒரு அரசால் தரமாக ஒரு கழிவறையை சுத்தப்படுத்தி அந்த மக்களுக்கு கொடுக்க முடியாதா? ஒரு அரசால் ஒரு கடையை வாடகைக்கு விட்டு அந்த வருமானத்தை அரசாங்கம் பார்க்க முடியாதா? மக்களுடைய வரிப்பணத்துல 400 கோடி ரூபாய்க்கு கட்டப்பட்ட பேருந்து நிலையத்துல இது எவன் அப்ப வீட்டு காசும் கிடையாது, யாருடைய மரியாதைக்குரிய தகப்பனார் வீட்டு காசும் இதுல கிடையாது. ஆனாலும் மக்களுடைய வரிப்பணத்துல கட்டப்பட்ட இந்த பேருந்து நிலையத்தை பிவிஜி இந்தியா பிரைவேட் லிமிடெட் அப்படிங்கிற பூனேவை சேர்ந்த நிறுவனத்துக்கு கொடுத்து அந்த நிறுவனம் வாடகைக்கு விடுது. அந்த நிறுவனம் யாரு?
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடைக்குமே 45,000 75,000 வரைக்கும் வாடகை கிடைக்குது. ஒரு மாதத்திற்கு 50லிருந்து 60 லட்ச ரூபா வரைக்கும் இந்த கடை வாடகை மூலமாக வருமானம் வருகிறது. அப்போ இதை இந்த அரசாங்கம் சரியாக செயல்படுத்தியிருந்தா அரசுக்கு அது முழு வருவாயும் வரும். இல்லை, ஒரு நிறுவனத்துக்கு போய் அந்த நிறுவனத்து மூலமா தான் அரசுக்கு வருது. அந்த நிறுவனம் முழுமையான தொகைகளை வாங்கி கொண்டு சொற்ப பணத்தை அரசு கொடுக்கிறது. அப்ப 400 கோடி ரூபாயில அரசுடைய பணத்தை வீணடித்து ஒரு பேருந்து நிலையம் கட்டி அந்த பேருந்து நிலையத்துடைய கடை வாடகை கூட முழுமையாக அரசாங்கத்துக்கு வருமானமாக வர்றதில்லை. அதை ஒரு தனியார் நிறுவனத்துக்கு கொடுத்து அந்த தனியார் நிறுவனத்துல கமிஷனை வாங்கிறது. நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனை தூய்மை பணியாளர்கள் இருக்காங்க, எத்தனை எத்தனை அதிகாரிகள் இருக்காங்க, ஒவ்வொரு துறைக்கும் துறை சார்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க? இந்த பேருந்து நிலையத்துக்கு வந்து ஒரு 100 தூய்மை பணியாளர்கள் இருக்கு, எத்தனை பேர் வேலை இல்லாமல் திரட்டிட்டு இருக்காங்க. தனியார் நிறுவனங்களில் தூய்மை பணி செய்வதற்கான காத்து கிடக்குறாங்க, அவங்கள கூப்பிடலாம். எந்திரங்கள் வந்துருச்சு, நவீன எந்திரங்கள். அதை ஒரு டாய்லெட்டை கிளீன் பண்ண ஒரு அரசால முடியாதாங்க? ஒரு பஸ் ஸ்டாண்டில் இருக்கக்கூடிய டாய்லெட்டை கூட ஒரு பிரைவேட்டு கொடுத்து தான் நீங்க கிளீன் பண்ணணுமா? ஒரு போண்டா விற்கிறதும், ஒரு பஜ்ஜி விற்கிறதும், ஒரு வடை விற்கிறதும், ஒரு தண்ணீர் பாட்டில் விற்கிறதும் அதை வந்து ஒரு தனியார் நிறுவனம் தான் செய்யணுமா? ஏன் அரசாங்கம் செய்ய முடியாதா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
நேற்று பேருந்தை மக்கள் சிறைபிடித்திருப்பது முழுக்க முழுக்க திமுகவுடைய நிர்வாக தோல்வி. இந்த நிர்வாக தோல்வியை திமுக ஏற்றுக்கொண்டு 400 கோடி ரூபாய் மதிப்புல செலவு செய்யப்பட்ட இந்த பேருந்து நிலையத்துல இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் இருக்கான காரணம் என்ன? இந்த பேருந்துகள் ஏன் முறைப்படி இயக்கப்படுவதில்லை? விடுமுறை நாட்களில் கூடுதல் பேருந்துகளை ஏன் இயக்கலை? அப்படிங்கிறதை சரிப்படுத்தி உடனடியாக அதை நெறிப்படுத்த வேண்டும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஏதோ ஒரு தேவைக்காக ஊருக்கு போறான். வார வாரம் வந்து பம்படியா போய் ஊர்ல போய் கிணத்துல போய் குளிச்சுட்டு வரணும், ஊர்ல போய் மாங்காய் பறிச்சு திங்கணும், தேங்காய் பறிச்சு திங்க போறதில்ல. அப்பா அம்மாவை பார்க்கறதுக்காகவோ இல்லை வேற ஒரு தேவைக்காகவோ, அடிப்படை தேவைக்காக தான் 350 400 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர் பயணப்பட்டு போயிட்டு வராங்க. அவர்கள் ஊருக்கு வர்றேன்னு சொல்லியிருப்பாங்க. இங்க பேருந்து நிலையத்திலே காத்துட்டு இருந்தா ஊர்ல இருந்து போகணும், என்ன பதட்டமா இருப்பாங்க, என்ன ஆயிடுச்சு ஏதாச்சுன்னு தெரியாது. அப்ப அதுக்கான தேவைகளை செய்து அந்த மக்களை சரிப்படுத்த வேண்டியது அரசின் கடமை. கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு முன்னாடி ஒரு சிலை இருக்கு, அதை பார்த்துட்டு போனா விளங்குமான்னு சொல்லி பல பேர் கேட்குறான். அதனால தான் அந்த பேருந்துக்கு இவ்வளவு பெரிய சர்ச்சைகள் வருது, இவ்வளவு பிரச்சனைகள் வருது அப்படின்னு பல பேர் குற்றச்சாட்டுறாங்க. எனக்கு அதுல மேல நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அந்த மாதிரி இப்போ ஒரு சிலையினால ஒரு பேருந்து நிலையம் வந்து தப்பா போயிடும், அது பேருந்து நிலையம் சர்ச்சையா மாறிடும் அப்படின்னு நம்ம நினைக்கல. இருந்தாலும் கூட இந்த பேருந்து நிலையம் கலைஞர் கருணாநிதி பேர்ல வைக்கப்பட்டிருக்கு. அதுக்காகவாவது திமுக அரசாங்கம் கலைஞர் பேர்ல ஒரு வச்ச ஒரு பேருந்து நிலையத்துல இவ்வளவு சர்ச்சை எதுக்கு வருது அப்படின்னு சொல்லி அதை சரிப்படுத்த முயலணும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.